செப்டம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ ஜேடிடிடை எதிர்கொள்கிறது. சந்தை திசையின் முக்கிய தீர்மானகரமாக O P உள்ளது. டோ நாற்பத்தாறாயிரத்து இருநூற்று எழுபத்தைந்து ஆல் திறக்கப்பட்டது. எம்எல்பி நாற்பத்தாறாயிரத்து இருநூற்று நாற்பத்தொன்று இல் அமைக்கப்பட்டது. K S I மற்றும் K C X இரண்டும் காலை சார்பு சமிக்ஞைகளை காட்டுவதால், குறியீடு உயர்ந்து சென்றால், அது முதன்மை மையம் பைவோட் ஒன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி மூன்று பூஜ்ஜியம் ஐ இலக்காக கொள்ள வேண்டும். இன்று ஒரு டிஜேடிடி டோஜி திசை நாள் என்பதை கவனத்தில் கொள்ளவும். இதன் பொருள் சந்தை திசையின் முக்கிய தீர்மானகரமாக O P செயல்படும். டோ அதற்கு பதிலாக கு கீழே வணிகம் செய்தால், முதல் தாங்கல் எம்எல்பி நாற்பத்தாறாயிரத்து இருநூற்று நாற்பத்தொன்று ஆகஸ்ட் இருக்கும். அதைத் தொடர்ந்து அடுத்த தாங்கல் பைவோட் ஆகஸ்ட் இரண்டு நாற்பத்தாறாயிரத்து நூற்று ஆறு ஆகஸ்ட் இருக்கும். முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.